இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கு இனியவர்களே, நம்முடைய அன்பர்கள் எல்லாம் பரபரப்பான கேள்விகளை எழுப்பி நம்மிடத்திலே விடைகள் காண்பதற்காக முயற்சிக்கிறார்கள். தற்பொழுது பரபரப்பான சூழ்நிலையில் விஜய் அவர்கள் டெல்லி சென்றிருக்கிறார், சிபிஐ விசாரணைக்கு சென்றிருக்கிறார். இந்த விசாரணையினுடைய விளைவு என்னவாக இருக்கும்? தமிழகத்திலே அரசியல் மாற்றம், அதிரடியான அரசியல் மாற்றத்திற்கு வாய்ப்பு இருக்கிறதா? நீங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீக அரசியல் நிலை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்றெல்லாம் ஏராளமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். இவைகளை கடந்து தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம், பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள், சமூக ஊடகங்கள், சமூக ஊடகங்களிலே கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளக்கூடியவர், விவாதத்திலே பங்கெடுத்துக் கொள்ளக்கூடியவர்கள் அனைவருமே பரபரப்பான செய்திகளை வெளியிட்டு மக்களுக்கு கிளுகிழுப்பு ஊட்டி அவர்களுக்கு பொழுதுபோக்குவதற்கான ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். டெல்லியிலே விசாரணைக்கு சென்றிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் கைது செய்யப்பட போகிறார். அவர் திகார் சிறையிலே அடைக்கப்பட போகிறாரா அல்லது தமிழகத்திற்கு கொண்டு வந்து புழல் சிறையிலே அடைக்கப்பட போகிறாரா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. ஆனால் அவர் சிறை செல்வது உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது என்றெல்லாம் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். விஜய் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்டுப்பாட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் தமிழக முதல்வர் அவர்கள் கூட ஜனநாயகம் படம் வெளியிடுவது தடைபடுவதற்கு ஆதரவாக, அந்த படம் உடனடியாக வெளியிடப்பட வேண்டும் என்பதற்கு ஆதரவாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று ஒரு சார் கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பகுதியிலே விஜய் அவர்கள் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களினுடைய ஆலோசனை ஆலோசனையின்படி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமைகளை அணுகி அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டுப்பாட்டிலே இயங்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டார். பாரதிய ஜனதா கட்சி என்ன முடிவெடுக்கிறதோ அதை நிறைவேற்ற வேண்டிய நிர்பந்தத்திலே விஜய் இருக்கிறார் என்று இன்னொரு பகுதியை சார்ந்த விமர்சகர்கள் அவர்களும் பரபரப்பாக செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஊடகங்கள் அனைத்தும் இப்படி பரபரப்பான மக்களுக்கு எல்லோரும் ஆர்வத்தோடு அவர்கள் கண்டு களிக்கக்கூடிய ஒரு விஷயமாக செய்திகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள், ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், சமூக ஊடகங்களிலே கருத்து பரிமாற்றங்களை தரக்கூடியவர்கள் எல்லோருமே எப்படி இந்த அரசியல் ஒரு திக்கு தெரியாத வழியிலே சீரழிந்து சென்று கொண்டிருக்கிறதோ அதற்கு துணை போகின்றவர்களாகத்தான் இவர்களினுடைய செயல்பாடுகளும் இருக்கிறது என்பது வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கிறது. இந்த ஊடகங்கள் எல்லாம் அரசியல் எப்படி இருக்க வேண்டும், அரசியல் கட்சிகள் எல்லாம் எப்படி செயலாற்ற வேண்டும், அரசியல் கட்சிகளினுடைய கடமை என்ன, அவர்கள் மக்களினுடைய தேவைகளை எல்லாம் எப்படி நிறைவேற்றி வைக்க வேண்டும், எப்படி நெறி சார்ந்தவர்களாக கொள்கையுடையவர்களாக செயலாற்ற வேண்டும், இந்த அரசியல் என்பது எவ்வளவு புனிதமானது, இந்த புனிதமான அரசியலிலே ஈடுபடுகின்றவர்கள், அரசாட்சியிலே அமருகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், அவர்கள் எப்படி செயலாற்ற வேண்டும், அவர்கள் எப்படி மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்பதை பற்றி விவாதிப்பதும், அப்படி புனிதமான மனிதர்களை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய விவாதங்களை மக்கள் மத்தியிலே முன்வைப்பதற்கான சிந்தனைகளை முன்வைப்பதற்கான செயல்பாடுகளோ இங்கே இல்லாமல் இருப்பது வருத்தத்திற்குரிய விஷயமாகத்தான் இருக்கிறது. இதையெல்லாம் கடந்துதான் ஆன்மீக அரசியல், அறம் சார்ந்த அரசியல் இந்த மண்ணிலே நிலை பெறுவது அவசியமாக இருக்கிறது என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு விஜய் அவர்களின் காண இந்த விசாரணையில் உடனே அவரை சிறையிலே தள்ளிவிடுவதற்காகவோ அல்லது அவர்களை தூக்கு மேடையில் ஏற்றி விடுவதற்கான வாய்ப்புகளோ நிச்சயமாக இல்லை. சிபிஐ விசாரிக்கிறார்கள். அந்த விசாரணையிலே அவர் பதிலளித்து விட்டு, அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு அவர் பதிலை தந்துவிட்டு அவர் சென்னை திரும்ப இருக்கிறார். தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, அவர்தான் தமிழக அரசியலினுடைய இன்றைய துருப்பு சீட்டாக இருக்கிறார் என்பது அரசியலினுடைய யதார்த்தமான நிலைமை. அதுதான் இந்த மக்களினுடைய மாறாத மனநிலையின் ஒரு சாதகமான அம்சமாக இருக்கிறது. விஜய் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமாக செயல்பட்டார்கள் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணிக்கு சாதகமாக விஜய் அவர்கள் செயல்பட்டார்கள் என்று சொன்னால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுவது என்பது உறுதியான ஒன்றாக இருக்கும். இதுதான் தமிழகத்தினுடைய யதார்த்தமான இன்றைய நிலையாக இருக்கிறது. ஆனால் இதைகளை கடந்து மக்கள் அனைவரும் அரசியலிலே இருக்கிறவர்களும் இந்த ஆன்மீக அரசியலை, புனிதமான அரசியலை, அறம் சார்ந்த அரசியலை இந்த மண்ணிலே எப்படி நிலைநாட்டுவது என்பதற்கான சிந்தனைகளுக்கு உட்படுத்திக் கொள்வதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். மனிதர்கள் அனைவரும் யோசித்து பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் இந்த அரசியலிலே ஈடுபடக்கூடிய எவராக இருந்தாலும், இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய மனிதர்கள் எவராக இருந்தாலும் ஒரு நாள் இந்த மண்ணை விட்டு விடைபெறப் போவது என்பது சத்தியமான உண்மையாக இருக்கிறது. இதுதான் மனித வாழ்க்கை. நீங்கள் எப்படி வாழ்ந்தாலும் ஒரு நாள் இந்த மண்ணை விட்டு விடைபெறப் போகிறீர்கள். மனித வாழ்க்கை என்பது மரணத்தை நோக்கிய பயணமாக இருக்கிறது. இந்த பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட வாழ்க்கையில் மனிதர்கள் அனைவரும் அன்பும் கருணையுமாக, சக மனிதர்களோடு இணக்கமாக தங்களுடைய தேவைகளை நிறைவு செய்து கொண்டு மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழ்வது எப்படி என்பதை தெரிந்து கொண்டு நிறைவேற்றிக் கொள்வதுதான் இந்த மனித பிறப்பினுடைய முழுமையாக இருக்கிறது. அதை நிறைவேற்றிக் கொள்வதற்கு அனைவரும் முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஞானிகளினுடைய வழிகாட்டுதலாக இருக்கிறது. இப்படி இந்த மனித வாழ்க்கையினுடைய நிலைமைகளை நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் படைத்த இறையாற்றல் கொண்டதாக அரசாட்சிகள் இருக்கிறது. உலகத்திலே அறம் சார்ந்த அரசாட்சிகள் அமைவதன் மூலமாகத்தான் இந்த நிலையை இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் நிறைவேற்றி வைக்க முடியும். எல்லா மனிதர்களும் நிறைவு பெற்ற வாழ்க்கையை நிறைவு செய்ய முடியும் என்பது உண்மையாக இருக்கிறது. எனவே அரசியலிலே ஈடுபடக்கூடியவர்கள் அந்த ஆன்மீகமான உயர்ந்த தர்மமான அரசியலிலும் அரசாட்சியிலும் தர்மத்தோடு செயல்படுகின்றவர்களாக இருக்க வேண்டும். அதற்கான தகுதியும் வாய்ப்பும் எவருக்கு இருக்கிறதோ அவர்கள் அரசியலிலே ஈடுபடுங்கள். அப்படிப்பட்டவர்கள் மட்டுமே தேர்தலிலே போட்டியிடுங்கள். அப்படிப்பட்டவர்கள் மட்டுமே ஆட்சியாளர்களாக இருந்து மக்களுக்கு தொண்டும் சேவையும் செய்ய செய்யுங்கள். இந்த மண்ணில் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். இங்கே பிறப்பதற்கு முன்னால் நீங்கள் எங்கே இருந்து இந்த மண்ணில் வந்திருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இல்லை.
அது நாம் எல்லோருக்குமே பொதுவானதுதான். அதே போல இந்த மண்ணிலே வாழக்கூடிய நாம் இந்த மண்ணை விட்டு விடைபெறுகின்ற பொழுது இன்னொரு இடத்திற்கு, இன்னொரு நிலைக்கு செல்லப் போகிறோம் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்கக்கூடிய அனைவரும் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த மண்ணிலே நாம் பிறந்திருக்கிறோம் என்று சொன்னால் பல பிறவிகளில் செய்த புண்ணியத்தின் பலனாகத்தான் மனித வாழ்க்கை கிடைத்திருக்கிறது. அதனால் தான் நாம் இந்த மண்ணில் மனிதர்களாக பிறக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். அதே போல இந்த மண்ணிலிருந்து விடைபெற்று நாம் செல்கிற பொழுது அடுத்து பெறக்கூடிய நிலைமை அது சொர்க்கத்திற்கானதாக இருக்குமா அல்லது நரகத்திற்கானதாக இருக்குமா என்பதை இந்த மண்ணில் வாழக்கூடிய நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக நாம் தீர்மானிக்கிறோம். இதை சாதாரண மனிதர்களை கடந்து பொது வாழ்க்கையில் அரசியலிலே இருக்கக்கூடிய அனைவரும் உணர்ந்து கொண்டு இந்த நிலையில்லாத வாழ்க்கையில் ஒரு நிலையான பேர் உண்மையை அடைகின்ற அந்த பெருவாழ்வை பெறுவதற்கு அனைவரும் தர்மத்திற்கான மனிதர்களாக, தர்மத்தோடு வாழுகிறவர்களாக இருக்க வேண்டும். எனவே அரசியலிலே இருக்கிறவர்கள் தர்மத்தோடு செயலாற்றி தர்மத்திற்காக வாழ்ந்து உயர்ந்த நிலையை பெறுங்கள். அப்படி தர்மத்திற்காக வாழக்கூடிய மனிதர்களை நிர்மாணிக்கக்கூடிய வாய்ப்புள்ள ஓட்டளிக்கக்கூடிய மக்கள் அனைவரும் தர்மத்தோடு செயலாற்றி தர்மத்திற்கான மனிதர்களை தேர்வு செய்து புண்ணிய பலனை பெறுங்கள். இதுதான் மனித வாழ்க்கையில் உயர்ந்த நிலையாக இருக்கிறது. அந்த உயர்ந்த நிலையை பெறுவதற்கு தர்மத்திற்கான வாழ்க்கைக்கு அனைவரும் அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். பரிபூரண நல்லாசிகள்.